பாஸ்தானா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ஒரு பிடிச்ச ரெசிபி தான். அதுலேயும் ஒயிட் சாஸ் பாஸ்தானா சொல்லவே வேண்டாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? தண்ணி நல்லா கொதித்ததும் அதில் உப்பு, ஆயில் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு பாஸ்தா சேர்த்து நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு பேனில் 1 ஸ்பூன் பட்டர் கூட 3 பல் பூண்டை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சாட்டே பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடயே வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமையும் கார்னையும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. மஷ்ரூம்லேருந்து தண்ணி ரிலீஸ் ஆகி அதிலே வெந்து வந்துடும். இப்போது 1.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்தணும், அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பால் நல்லா கொதித்து வந்ததும் இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவை கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன், அப்போ தான் இதில் கட்டிப்படாமல் இருக்கும். நல்ல மைதா மாவு சேர்ந்ததும் ஒரு 3 மினிட்ஸ்லேயே நல்லா கெட்டியாகி வந்துடும். அது கூட ஃப்ளேவருக்காக ஒரிகானோவும் இதில் சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்ஸ் நல்லா திக்காகி வந்ததும் வேக வச்சுருக்க பாஸ்தாவை இது கூட ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக பிடிக்கும்னா இதுக்கு மேலே மொசரோலா சீஸையும் ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அட்டகாசமான white sauce pasta ready. Try பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.